ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நவம்பர் 5ஆம் தேதி காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு நம்மளோட தோட்டத்து வேலைகள்லாம் முடிச்சுட்டு கலசப்பாக்கம் வரைக்கும் போயிருந்தேன். எதுக்காக அப்படின்னா, அங்கே பாரம்பரிய விதைகள் மையம் வந்து மாதம் மாதம் 5ஆம் தேதி இயற்கை விவசாயிகள்லாம் ஒன்று கூடி ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க. அந்த மீட்டிங்க்கு தான் நான் போயிருந்தேன். எனக்கு வந்து அந்த இடம் எப்படி அறிமுகமாச்சு அப்படின்னா, நம்மளோட யூடியூப் சேனலில் இயற்கை விவசாயி துளசிதாஸை பற்றின வீடியோ நிறைய வந்து போட்டிருப்பேன். அவர் மூலியமாக தான் எனக்கு வந்து அந்த கலசப்பாக்கத்தில் மீட்டிங் நடக்கிறது தெரிய வந்தது. அதுக்கப்புறம் நான் அங்கே போயிருந்தேன். அங்கே வந்து என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்ற வீடியோ பதிவெல்லாம் வந்து நான் ஷூட் பண்ணி நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன். அதோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். நான் எதுக்காக போயிருந்தேன் அப்படின்னா, இயற்கை விவசாயத்தை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நாம் வந்து சிறிய அளவிலான இயற்கை விவசாயம் செஞ்சு நம்ம வீட்டு தேவையை பூர்த்தி பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நாட்டு விதைகளை வாங்கலான்னு தான் குறிப்பாக நான் அங்கே போயிருந்தேன். கிடைச்சதா அப்படின்னா கிடைச்சது. எனக்கு என்னென்ன விதைகள், நாட்டு விதைகள் கிடைச்சது அப்படின்னா, பூசணி, சுரை, பீர்க்கன், புடலை. குறிப்பாக வந்து இன்னும் ஒரு சூப்பரான விஷயம் எனக்கு கிடைச்சது என்ன அப்படின்னா, சிகப்பு சக்கரவள்ளி கிழங்கு கொடி வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. எதனால் அப்படின்னா, ஜப்பானியர்களோட ஆயில் நீட்டிப்புக்கு இந்த கிழங்கும் வந்து முக்கியமான ஒரு பகுதியாக இருக்குது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம்.
தண்ணி காட்டுறதுக்கு அங்கேயே இரு, அங்கேயே இரு.
சரி, நாமளும் வாங்கிட்டு போய் நடலாம் என்ற ஆர்வத்தில் இதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதுக்காக தான் இந்த வட்டத்தை ரெடி பண்ணி நம்ம வீட்டு தேவையை ஃபஸ்ட்டு பூர்த்தி பண்ணுவோம். இயற்கையான நாட்டு ரக காய்கறிகளை நட்டு நம்ம வீட்டு தேவையை பூர்த்தி பண்ணிட்டு பின்னாளில் வந்து பெருசாக இதை பண்ணலான்னு ஐடியா இருக்குது. வாங்கிட்டு வந்த விதைகளில் வந்து எது எது முளைச்சிருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்கள். பூசணி முளைச்சிருக்குது, வெள்ளரி முளைச்சிருக்குது, பீர்க்கன் முளைச்சிருக்கு, புடலை முளைச்சிருக்குது. இதில் வந்து என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, இதில் வந்து சிகப்பு சக்கரவள்ளி கிழங்கு நான் நட சொல்ல, கொடி நட சொல்ல வதங்கி போயிருந்தது. அப்படியே இது எப்படி பிழைக்குமோ பிழைக்காதோ அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். ஆனால் வந்து அருமையாக பிழைச்சிருக்குங்க. பாருங்கள் நீங்களே எந்த அளவுக்கு இது வந்து பச்சையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் முக்கியமாக கலசப்பாக்கத்தில் நடக்கிற இந்த பாரம்பரிய விதைகள் மையத்துக்கு போனதுக்கு காரணமே இந்த விதைகளை வாங்கிட்டு வரணுன்றதுக்காக தான் போனேன். போன விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சு. வாங்கிட்டு வந்துட்டேன், நட்டும் முடிச்சாச்சு, அருமையாக முளைச்சி வந்திருக்குதுங்க. பார்ப்போம் இதோட வளர்ச்சி எப்படி இருக்குது, இதிலிருந்து மகசூல் எப்படி கிடைக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம பொறுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த ஷார்ட்ஸை பார்த்துருந்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.